ஸ்ரீ செல்வகணபதி ஆலய மகா கும்பாபிஷேக விழா திரளான பக்தர்கள் சுவாமி தரிசனம். தர்மபுரி மாவட்டம் பாலக்கோடு அருகே உள்ள கூசுக்கல் கிராமத்தில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ செல்வகணபதி ஆலய மகா கும்பாபிஷேக பெருவிழா வெள்ளையன் மங்கம்மாள் குடும்பத்தினர் தலைமையில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. கடந்த திங்கட்கிழமை கணபதி பூஜையுடன் கொடியேற்றம் செய்யப்பட்டு விழா தொடங்கியது. இன்று அதிகாலை கணபதி பூஜையுடன் தொடங்கி கலச ஆராதனை, நவக்கிரக ஹோமம், பஞ்சசுத்த ஹோமம், துர்கா சகஸ்ரநாமம், மகா சாந்தி ஹோமம், வேத பாராயணம், பூரண ஆகுதி நடைபெற்றது. இதையடுத்து யாகசாலையிலிருந்து புனித நீர், கலச தீர்த்தம் மற்றும் பால்குடத்தை கோவில் முக்கியஸ்தவர்கள் தங்களது தலையில் எடுத்துச் சென்று கோவில் கலசத்திற்கு புனித நீர் ஊற்றி மகா கும்பாபிஷேகம் செய்து திருக்குட நன்னீராட்டு தீப ஆராதனை காட்டினர். பின்னர் கலசத்திற்கு ஊற்றிய புனித நீர் பக்தர்கள் மீது தெளிக்கப்பட்டது. இதையடுத்து ஸ்ரீ செல்வகணபதிக்கு பல்வேறு அபிஷேகம் செய்த பின்பு பூக்களால் அலங்கரித்து மகா தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. சுவாமி சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இந்த விழாவில் தொழிலதிபர் மூகாம்பிகை கோவிந்தராஜு, பாலக்கோடு DSP Manoharan, councillor Vimalan, முன்னாள் பால் உற்பத்தியாளர் கூட்டுறவு சங்க தலைவர் பாலகிருஷ்ணன், கோவில் நிர்வாகிகள் வெள்ளையன், பழனி, சேகர், முனியப்பன், விஜய், ஆனந்த் மற்றும் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவையொட்டி பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. விழாவிற்கான ஏற்பாடுகளை ஊர் பொதுமக்கள் மற்றும் விழா குழுவினர் சிறப்பாக செய்திருந்தனர்.